வணக்கம் நண்பர்களே, Jayagowri Jothidalayam-திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, Jayagowri Jothidalayam-திலிருந்து வெளியிடப்படும் பதிவுகளை பார்த்து எம்மிடத்தில் வரக்கூடிய கேள்விகள் மலைக்க வைக்கிறது. இங்கு மட்டுமல்ல, வெளிவாழ் மக்கள், வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அன்பர்களிடமிருந்தும் நிறைய கேள்விகள் வந்துள்ளது. அதில் மலேசியாவிலிருந்து பிரகாஷ் என்ற ஒரு அன்பர் கேட்டுள்ளார். கூட்டு குடித்தனம் என்பது எனக்கு மிகவும் பிடிக்கும், ஆனால் கூட்டு குடித்தனம் என்னால் இருக்க முடியவில்லை. மனைவிக்கும் அம்மாவிற்கும் செட்டாகவில்லை. அவர்களுக்குள் தினந்தோறும் பிரச்சனைகள். என்னால் குடும்பம் இயக்க முடியவில்லை, குடும்பத்தை இயக்க முடியவில்லை. அவர்களின் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே நான் தடி தனி குடித்தனம் வந்துவிட்டேன். இதனால் எனக்கு ஏதேனும் பாவங்கள் தோஷங்கள் ஏற்படுமா என்று கேட்டுள்ளார். மிக அருமையான கேள்வி அன்பரே. உங்கள் கேள்விக்கான தீர்வாகத்தான் இந்த பதிவை பதிவிடுகிறேன். பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் அன்பர்களே. அவருக்காக மட்டுமல்ல, உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை இன்றைய காலகட்டத்தில் நிறைய குடும்பத்தில் இது உள்ளன. கூட்டு குடும்பம் என்றால் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. அதனால் என்னவோ நிறைய பேர் தனி குடித்தனம் சென்று விடுகிறார்கள். அதுவும் நன்றுதான். ஏனென்றால் பிரச்சனை பக்கத்தில் வைத்து கொண்டு இருப்பது அந்த அளவுக்கு உசிதம் அல்ல. பிரச்சனையை தூரத்தில் வைத்துவிட்டால் அதற்கு தீர்வுகள் பரிகாரங்கள் எளிமையாக செய்துவிடலாம். பிரச்சனையிலிருந்தும் விலகலாம். நல்ல முடிவுதான். அதற்குண்டான பரிகாரமும் அதுதான். மாமியார் மருமகள் பிரச்சனை என்றால் உடனே தனி குடித்தனம் வந்துவிட வேண்டும். சில பேர் கவுன்சிலிங் என்பார்கள், சில பேர் அறிவுரை சொன்னால் கேட்பார்கள் என்பார்கள். அதெல்லாம் ஜோதிட ரீதியாக பார்த்தீர்கள் என்றால் கிரகங்கள் அதற்குண்டான அமைப்பில் இருக்க வேண்டும். என்ன அமைப்பு என்று கேட்டீர்கள் என்றால், உங்களுக்கு அம்மாவிற்கும் மனைவிக்கும் பிரச்சனை என்றால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருப்பார்கள். சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருப்பார். இது இணையாமல் அவர்களுக்கு பிரச்சனை இருக்காது. இவர்கள் இருவரும் ஒரே ராசியில் இருக்கலாம் அல்லது பார்வை பெறலாம்.
இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாமியாருக்குள் மருமகளுக்குள் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது உங்கள் மனைவிக்கும் அன்னைக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். இதிலிருந்து விலக்கு பெற தனி குடித்தனம்தான் சரியான தீர்வு. உண்மைதான். தனி குடித்தனம் சென்று விடுங்கள், நீங்கள் பிரச்சனையிலிருந்து விலகி கொள்ளலாம். இது இல்லாமல் நான் தனி குடித்தனம் செல்ல முடியாது, நான் கூட்டு குடித்தனத்தில் தான் இருக்க வேண்டும், எனக்கு ஏதேனும் பரிகாரம் உண்டா என்று கேட்டீர்களேயானால், முதலில் நீங்கள் திங்களூர் செல்ல வேண்டும். திங்களூர் சென்று திங்கட்கிழமையன்று காலை ஆறு முதல் ஏழு வரை இந்த கால வேளையில் சந்திர பகவானை வழிபட்டீர்களேயானால் இந்த பிரச்சனையின் தாக்கம் உங்களுக்கு குறையும். அதிலிருந்து விடுபட சந்திர பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். அது இல்லாதவர்கள் தனி குடித்தனம் சென்று நீங்கள் பிரச்சனையில் இருந்து விலகி கொள்ளலாம். தனி குடித்தனம் சென்றாலும் எனக்கு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது, அம்மாவை பார்த்துவிட்டு வருகிறீர்களா, இந்த பக்கம் அம்மா மனைவியோடு போய்விட்டால் அம்மாவை மறந்து விடுவாயா என்று இப்படி பிரச்சனை செய்பவர்களும் உண்டு. அதற்கு நீங்கள் அவரிடம் கவுன்சிலிங் கொடுத்து, தாயிடமோ அல்லது மனைவியிடமோ நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்து அவர்களின் அனுமதியோடு உதவுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பொழுது உங்களுக்கு பெரிதாக பிரச்சனை இருக்காது. சொல் பேச்சை கேட்கவில்லை மனைவி என்றால் அன்னையைத்தான் நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்னை மகனின் பேச்சுக்கு கட்டுப்படுவார், மனைவி கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பார். எனக்கு அது பிடிக்காது, பிடிக்காததை என்னிடம் திணிக்காதீர்கள் என்று ஒரே வரியில் அடக்கி விடுவார். ஆனால் அன்னை அப்படி இல்லை. நமது மகன் நம்மால் துயரப்படக்கூடாது, துன்பமடையக்கூடாது, அதனால் நான் விட்டு கொடுக்கிறேன் என்ற மனப்பாங்கு ஒவ்வொரு தாயாருக்கும் உண்டு, உங்கள் மனைவிக்கும் உண்டு. அவர்கள் மகன் விஷயத்தில் அவர்கள் ஈன்றெடுத்த மகன் பிரச்சனைக்குள்ளாகும் போது உங்கள் மனைவி அப்பொழுது அதை உணர்வார். இதையெல்லாம் நீங்கள் அவரிடம் எடுத்து கூறீர்கள் என்றால் அவர்கள் மனம் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீளலாம். எனவே இந்த அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா என்று பார்த்து கொண்டு அதற்கேற்றவாறு நீங்கள் சாமர்த்தியமாக நடந்து பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டியதுதான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுவதும் பார்த்து பயன்பெற்று உங்கள் வாழ்க்கை மேம்பட அமைத்து கொள்ளுங்கள் அன்பர்களே.
மேலும் Jayagowri Jothidalayam-த்தில் நீங்கள் பயிற்சி பெற வேண்டுமானால், ஜோதிடம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் கேட்க வேண்டுமானால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அலைபேசி எண்ணை கொடுத்துள்ளேன், தொடர்பு கொள்ளுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். பதிவிடக்கூடிய பதிவில் உங்களது விருப்பம், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அல்லது உங்களது கேள்வி எதுவானும் கமெண்ட் செய்யுங்கள். அதை பார்த்து உங்களுக்கு பதிலளிக்கப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.